ஓயிலுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆள்ற அரசாங்கத்தையே தூக்கி அடிச்சுட்டு புது அரசாங்கத்தை உருவாக்குற பவர்ஃபுல்லான விஷயம்.
எனக்கு வேணும் சித்தப்பாஜி.
டீசல் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதாவது எண்ணெயை வச்சு கச்சா எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது கச்சா எண்ணெய்னு சொல்லலாம், பெட்ரோல்னு சொல்லலாம், டீசல்னு சொல்லலாம், மண்ணெண்ணைன்னு சொல்லலாம், எல்லாமே சேர்ந்து அதில் இன்க்ளூட் ஆகும். தார் முதற்கொண்டு நம்ம சாப்பிட்ற எண்ணெய் பொருட்கள் முதற்கொண்டு எல்லாமே இன்க்ளூட் ஆகிறது தான் இந்த டீசல் அப்படின்ற படத்தோட சீக்வன்ஸ். எண்ணெய், இந்த எண்ணெய் வந்து ஒரு துறைமுகத்துல இந்த படத்தோட சீக்வன்ஸ் ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி ஃபோட்டோஸ் போடுவாங்க ஸ்டார்டிங்கில், அதை நான் போட்டு விட்டுறேன், உங்களுக்கு அதிலே புரிஞ்சிடும் இங்கே என்ன சொல்ல வராங்கன்றதை. அதை முழுசாக பார்த்துட்டு வாங்க. இது என்ன மேட்ரு, எப்படி மேட்ருன்றது டீட்டெயிலாக நம்ம அடுத்து பேசலாம். முதல்ல இந்த காசிமேடு இந்த மாதிரி குப்பங்கள்லாம் இருக்குல்ல, பல குப்பங்கள்லாம் சுற்றி முற்றி இருக்கும். அந்த குப்பங்கள் எல்லாருமே மக்கள் மீன் பிடிக்கிறது தான் தொழிலாக வச்சுருக்காங்க, பிரதான தொழிலாக. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பைப் லைன் போடுறாங்க. எப்போ? 1979. யோசிச்சுக்கோங்க, இந்த மேட்ரு 1979 ஆரம்பிச்சிருச்சு. இதை இப்போ வந்து 2025 2030 இது என்ன முடியுன்றதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ 17 கிலோமீட்டரில் எண்ணூர் துறைமுகம் வரைக்கும் இவங்க ஒரு பைப் லைன் போடுறாங்க, எண்ணெய் பைப் லைன் போடுறாங்க. அந்த எண்ணெய் பைப் லைன் போடுறதுனால மக்களுக்கு ப்ராப்ளம் வருது, மீன் பிடிக்க போக முடியாது. அங்கே 40 குடும்பம் இருக்குது, அதாவது 40 ஊர்கள் இருக்குது, சின்ன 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 கிராமம் மாதிரி. ஸோ அந்த 40 கிராமமும் பாதிக்கப்படுது. அது மூலியமாக அதுக்கு எதிர்த்து போராடுறாங்க. அப்புறம் அந்த பைப்பை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க, அவங்கள ஃபுல்லாக சுட்டு கொல்றாங்க, பல பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தலைமைகள் ஒரு 5 பேர் இருந்தாங்க, 2 பேர் செத்து போயிட்டாங்க. அதில் 3 பேர் மட்டும் தலைமறைவாகிறாங்க. அதுக்கப்புறம் இதை வச்சு, அதாவது இந்த பைப் லைனை போட்டு தானே எங்கள் வாழ்வாதாரத்தை சொன்னீங்க, இந்த பைப் லைனில் வரக்கூடிய பெட்ரோலை கண்டுபிடிச்சி இது மூலியமாக வாழ்வாதாரத்தை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு 3 குரூப்பு கிரியேட் பண்ணி பண்ணுறாங்க. அதுதான் இந்த படத்தோட சீக்வன்ஸு. பத்தான்னு ஒருத்தன் இருக்கான். நீங்கள் இப்போ நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய தொழிலதிபர் யாருன்னு யோசிச்சுக்கோங்க, அவனை மைண்டில் வச்சுக்கோங்க. அவன் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கான். கிளைமேக்ஸ் வரைக்கும் போயிடுவான். அவன் ஃபேக்ட்ரி ஒரு ஓப்பன் பண்ணுறான். அவன் தான் இந்த ஒட்டுமொத்த எண்ணெய் ஆட்டையை போடவும் வைக்கிறான். அவன் தான் ஒரு எண்ணெய் கம்பெனியை வச்சிருக்கான். அந்த எண்ணெய் கம்பெனியில் ஆட்டையை போட்ட அந்த எண்ணெயை வச்சு இதே இந்தியாவுக்கு சப்ளையும் பண்ணுறான். ஸோ இதுதான் படம் முடியுது. படத்தோட ஃபுல் ஸ்டோரி தான். இதுக்குள்ளே வரக்கூடிய ட்ராமாக்களை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேவா, வீடியோக்குள்ளே போகலாம்.
அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பலர்மோ, இனிமே இது வெறும் ஹைஸ்ட் இல்ல, இது நம்மளோட போராட்டம், நமக்கு எதிரான போர். ஆயுதங்களை தயார் பண்ண.
Professor, it was an honour to serve under you, sir. ஓத்த சுட்டு தள்ளுங்கடா எல்லாரையும்.
இணையதள போராளிகள் வந்து வேர்ல்டு வாரோட அட்டவணை போட்டிருப்பாங்க. எந்தெந்த நாடுகள்லாம் எப்பெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதாவது ஒரு மேட்ச்ல விளையாட போகிறோம் அப்படின்னா இந்தந்த டேட்டில் இவங்க உங்களுக்கு கால் ஷீட் இருக்குது, இந்த டீம் இப்போ விளையாடுவோம், அந்த டீம் எப்போ விளையாடுவோம்னு சொல்லுவாங்கல்ல. ஆர்சிபி சிஎஸ்கே எல்லாம் மேட்ச் விளையாடும் போது அவங்களுக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்கல்ல, சிஎஸ்கே மேட்ச் இத்தனாம் தேதி இத்தனை நாள் நடக்க போகுது அப்படின்னு போட்டிருப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு அட்டவணை இருக்குது. அந்த அட்டவணை முதல்ல படிச்சுக்கோங்க. அந்த அட்டவணையில் வரக்கூடிய விஷயங்கள் நல்லா டீட்டெயிலாக பாருங்கள். எந்தெந்த ஆண்டுகளில் எந்தெந்த நாடுகள் உலகப்போரில் சந்திக்க போகுதுன்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதில் இந்தியா அங்கே எத்தனாவது இடத்துல இருக்குது? 2வது இடத்துல இருக்குது. மொதல் ஆரம்பிக்கிறது யாரு? சோவியத்து, ரஷ்யா தான் மொதல் வாரம் ஆரம்பிக்குது. ரெண்டாவது உள்ள புகுந்துக்கு போகிறது யாரு? இந்தியா. எப்போ? 2032 இந்த டைமிங்கில் இந்தியா உள்ள புகுந்துருது. 2036 வரைக்கும் நமக்குள்ள போர் தான். அப்போ யோசிச்சு பாருங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2025 நம்ம இருக்கோம். 2029 பொருளாதார வீழ்ச்சி. பொருளாதார வீழ்ச்சி விழுந்துருச்சுன்னா மக்கள் ரொம்ப கம்ப்ரஸ் ஆயிடுவாங்க, பல பிரச்சனைக்குள்ள ஸ்ட்ரகிள்ஸில் மாட்டுவாங்க. ஸோ பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சு மேலே வரதுல ரொம்ப அவ்வளோ சாதாரண விஷயம்லாம் கிடையாது, பெரிய லெவலில் நடக்கும். அதை தொடர்ந்து பேண்டமிக், லாக்டவுன், ஸோ இந்த மாதிரி ஒன்று போட்டுருவாங்க. இதில் ரொம்ப ப்ரெஷர் ஆகி ரொம்ப கம்ப்ரஸ் ஆயிரும். ஒரு 2019 லாக்டவுன்லேயே என்ன அளவுக்கு பாதிப்பு உருவாச்சுன்னு தெரியுங்களா உங்களுக்கு, பொருளாதார ஃபினான்ஷியலாக. ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக அடி விழுகும். இப்போவே இவங்க எல்லாருமே பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க நார்த் இந்தியா மேலே, சவுத் இந்தியாவில். ஸோ இப்போ அந்த டைமிங்கில் அது எப்போ போகும், எந்த மாதிரி பீக்கில் போகும்னு யோசிச்சு பாருங்க. நான் முன்னாடி சொன்ன வீடியோவில் இப்போ சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே தெலுங்குகள், கன்னட, மலையாளி, நம்மளாம் அப்படி இருக்கக்கூடாது, நம்மளாம் ஒன்று சேரணும், திராவிட நாடு, அதாவது யூனியன் ஆஃப் சவுத் இந்தியாவை நம்ம ஒன்று சேரணும்னு சொல்லும் போது அந்த டைமிங்கில் இது நடக்குமா நடக்காதா, ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா? இப்போ புரியுதா? எல்லாமே ஸ்கிரிப்ட் படி போயிட்டு இருக்குன்னு. பல்லாயிரம் ஆண்டுகளுக்காக போட்ட ஸ்கிரிப்ட், அதையெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் தகர்த்துற முடியாது. கீழே வருவோம். ஸோ கடைசி இருக்கிற 2 பாயிண்டை படிங்க, இதுதான் மெயின் மேட்ரு. இந்தியா மற்றும் வியட்நாம், அந்த 2 லைனை பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா தெரியும். இந்தியா மற்றும் வியட்நாம் வந்து தென் சீன எல்லை கடலோரம் இருக்குல்ல, அந்த ஏரியா சைடில் வியட்நாம் சைடில் ஒரு எண்ணெய் கிடங்கை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது 2 எண்ணெய் கிடங்கு கண்டுபிடிப்பாங்க. உங்களுக்கு இப்போ நான் எதுக்கு குபேரன் படத்தோட வீடியோ கிளிப் மொதல் போட்டேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இப்போ சரி, 2 எண்ணெய் கிடங்கு கண்டுபிடிப்பாங்க. குபேரன் படத்தோட சீக்வன்ஸ் என்ன? இந்தியன் ஓஷன் கீழே ஒரு 2 எண்ணெய் கிடங்கு கண்டுபிடிப்பாங்க. அது எப்படி மறைச்சு ஆட்டையை போகிறதுன்னு ஒரு கார்பரேட் ரெடி பண்ணும். அதாவது இந்த கார்பரேட்னு சொல்லக்கூடியது வந்து வேர்ல்டு வைடாக செய்யக்கூடிய அந்த திருட்டு கும்பல் இருக்குல்ல, அவங்க தான். அதாவது நீங்கள் சொல்லுவீங்களே இலுமினாட்டின்னு, அப்படி வச்சுக்கோங்க. அந்த கும்பல் தான் அதை மறைச்சு அதை அவங்க கம்பெனி வாங்குற மாதிரி பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்தியா லாபி என்ன பண்ணும்? இந்தியா அதை வச்சு இந்தியா வளர்ச்சி அடைய தான் பார்க்கும். பட் வேர்ல்டு கார்பரேட் என்ன பண்ண பார்க்கும்? அதை எப்படியாவது டேக் ஓவர் பண்ணணும்னு ட்ரை பண்ணும். ஸோ அதை தான் காட்டப்பட்டிருக்கும் அந்த குபேரன் படத்தில். இந்த சீக்வன்ஸில் இந்த போஸ்ட் போட்ட டேட்டை பாருங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாச்சு இந்த போஸ்ட்டு. ஆனால் இப்போ குபேரன் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ரியலில் மெசேஜே இருக்குது. இந்தியா கடலோர பகுதியில், அதாவது இந்திய இந்த கோஸ்டல் ஏரியா இருக்குல்ல, அங்கே ஒரு எண்ணெய் கிடங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சும்மாலாம் சொல்ல, நியூஸோட சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் என்ன? பாகிஸ்தான் யாரோட டைப் பண்ணி மேலே நெருக்கடி கொடுப்பான். அதாவது பாகிஸ்தான் அடிக்க ஆரம்பிப்பான். அதாவது வாரில் பாகிஸ்தான் நம்மளை அடிக்க ஆரம்பிக்கும். பாகிஸ்தான் மேலே ஒரு அணுக்கதிர் வீச்சு வரக்கூடிய ஒரு வெங்காயம் போடப்படும். பாகிஸ்தான் பாதியில் சமாதி ஆயிரும். ஸோ அது ஒரு மேட்டர் இருக்குது, அது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் அங்கே போட்டால் அவன் மட்டும் சும்மாவா இருப்பேன்? நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள் இருக்குது. நியூக்ளியர் வார் நிச்சயம் நடக்கும், அதான் எழுதி வச்சுக்க. இது நடக்காமலாம் போகாது. இந்த அதாவது ஹிரோசிமா நாகசாகிலாம் போட்டிங்கல்ல, அதெல்லாம் ஒரு கனவு, மறந்துரு. இப்போ நடக்க போகிறதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். உனக்கு அதை இமேஜினேஷன் கூட பண்ணி பார்க்க முடியாது, அந்த லெவலுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அவங்க அங்கே நெருக்குவாங்களா? சவுத் இந்தியா கோஸ்டல் ஏரியாவில் ஃபுல்லாக இராணுவத்தை குமிச்சிருவாங்க. ஸோ இந்த காலகட்டம் தான் மனிதர்களும் மனுஷனாக வாழ்கிறதுக்காகவே வருத்தப்பட்டு பயப்படுற ஒரு நாளாக இருக்கும்.
எப்போ? 2031லேருந்து ஆரம்பிச்சிடும். 2036 வரைக்கும் இந்த வாழ்க்கை தான். 2036க்கு அப்புறம் இந்த வாரெல்லாம் முடிச்சு தள்ளிட்டு அப்போ தான் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கு ரெடி ஆகும். நாடுகளுக்குள் எல்லை கிடையாது, பாஸ்போர்ட் விசா கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே அமைதியாக வாழ்வோம். எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும். நம்ம இவர் இருக்கார்ல ஜக்கின்றேன் பாருங்க, அவன் பேர் என்னது? ஐயோ வாயில வர மாட்டேங்குது. ஒரு சாமியார் தெரியும் நாங்கள் பொம்பளை கூடிய நித்யானந்தா. நித்யானந்தா சொன்னாப்புல பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும் காலம் வரும், எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும் காலம் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வார் வருமே, அதை பற்றி பேச மாட்டேக்காப்புல, பேச மாட்டார். அவங்க முதலாளி தூக்கி ஏறி மிதிப்பாப்புல.
போர்டு ஆடனா போர்டு மட்டும் தான் ஆடணும்.
ஸோ பேச மாட்டாங்க. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. வேர்ல்டு வார் வரப்போகுது. இதில் இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் என்னென்னு கொஞ்சம் யோசிச்சா, கொஞ்சம் தேடனால நமக்கு புரிஞ்சிடும். ஆனால் அந்த தேட விடாமல் பிக் பாஸில் எவனையாவது பார்த்துக்கிட்டு நாடகங்கள், சீரியல், படங்கள், சினிமா கூத்தாடிகள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னைக்கு புரியும்? அப்படியே புரிஞ்சாலும் அப்படியாண்டு போயிடுவோம். நடக்கும் போது நம்ம மேலே தான் நடக்க போகுது, நமக்கு தான் நடக்க போகுது. அப்போ என்ன பண்ணுவீங்க? யாருக்காவது ஏதாவது தெரியுமா? சப்போஸ் ஒரு போர் நடக்குது, அட்லீஸ்ட் ஒரு நியூக்ளியர் பிளாஸ்ட் நடக்குது, ஒரு நியூக்ளியர் வெப்பன் வந்து விழுக போகுது, என்ன பண்ணுவீங்க? பங்கருக்குள்ள போவீங்களா? உங்கள் வீட்டு படியே 4 படி தான் இருக்கும் வாசல் விட்டு இறங்குறது, எங்கிட்டு பங்கர் போவ? உங்கள் வீட்டுக்கு காலை எடுத்து வச்சுட்டனால ரோடு வந்துடும். வெளிநாடுகள்லாம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அண்டர் கிரவுண்டில் எப்பயுமே பங்கர்ஸ் வச்சிருப்பாங்க. பெரிய பெரிய வீடுகள்லாம் ஃபாரின்ல படம் பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷ் படத்துலலாம் இருக்கும். தமிழ்நாட்டில் இந்தியாவுக்குள்ள எத்தனை பேர் வீட்டில் அப்படி இருக்கு? அப்போ நம்ம எதுக்குமே தயாராகலை. நமக்கு எது போறோம்னா என்னன்னே தெரியாது. அதான் உண்மை. எல்லாம் சாப்பிடுவோம், தூங்குவோம், அந்த ஜாதி கலவரம், மத கலவரம், இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு சாகிறத நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையாக பார்த்துருக்கோம். வார், உண்மையான போரை நம்ம பார்த்ததே இல்லை. நம்ம பார்த்தது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம நேரடியாக சண்டை போட்டு பார்த்ததில்லை. ஸோ அப்போ இவ்வளோ ஆண்டுகளம் அதோட பற்றி கொஞ்சம் கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்? பாரிய இழப்பு, மகா பலிபுரம், மகா பலி நடக்கும். இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க நாங்கள் கான்ஸ்பிரசி தியரி. இந்த எண்ணெய் கிடங்கு எப்போ வந்துச்சு? இப்போ தான் வந்துச்சு. நம்ம எப்போ இருந்து சொல்லிட்டு இருக்கோம்? ஸ்கிரிப்ட் தெளிவாக, சிறப்பாக, சூப்பராக போயிட்டுருக்கு. நீங்கள் விழிச்சிக்கல அப்படின்னா பொழைச்சிக்கவே முடியாது. இத்தோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான அல்ல போட்டு இதோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செஞ்சுட்டு போங்க. சேனலில் மெம்பர்ஸாக ஆட் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜாயின்ற பட்டன் போட்டு போங்க. சூப்பர் thanks, super சேட்லாம் பண்ணுங்க. எஸ் என்ற சம்பளத்தை.
பிச்சைக்காரன் கவர்மெண்ட் ரிஸ்கிலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான்.
பணம், பவர், கோர்ட்டு எல்லாம் அவங்க கையில தான் இருக்கு. இந்த உலகம் பூரா அவங்க தான்.
இந்த உலகம் அவங்களோடது மட்டும் இல்லை மேடம், என் உலகமும் தான். நீங்கள் சொன்ன காசு, போலீஸ் எதுவுமே அவங்க கிட்ட இருக்காது. பார்த்துக்கிறேன்.
அப்படின்னா?